ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி கீரைத்தண்டு ரவா உப்புமா. இது வந்து முளைக்கீரை, கீரையெல்லாம் கடைஞ்சி சாப்பிட்ட பிறகு இந்த தண்டுகளை நம்ம அந்த மாதிரி சுத்தம் பண்ணி துண்டு துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். இது வந்து ரவை, வறுத்த ரவை. இது வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நம்ம ஒரு 2 கைப்பிடி அளவு நிறையாவே போட்டுக்கலாம். இதுக்கு பூண்டு தட்டி வச்சுக்கினேன், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம தண்டு பச்சை கலரில் சேர்க்கறதுனால பச்சை மிளகாய் சேர்த்தா குழந்தைங்க வாயில் அகப்பட்டுடும், அவங்க அப்புறம் அதை வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க காரத்துன்னு. அதனால் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு. நம்ம உளுத்தம்பருப்புக்கு பதில் கடலப்பருப்பு கூட போடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் சீரகம் போடுங்க, உப்புமாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மிளகு கூட போடுவேன். அதுவுமே இடையில ஒன்று ஒன்று பெரியவங்களுக்கு கிடைக்கும்போது அது ஒரு நல்லாயிருக்கும். கீரைத்தண்டு நம்ம வந்து தூக்கி போட்டுறவே கூடாது. அந்த பிஞ்சு கொழுந்தாக இருக்கிற அந்த கீரைத்தண்டுகளை நம்ம சமைச்சு சாப்பிடணும். இந்த கீரைத்தண்டு வந்து நமக்கு நிறைய சத்து பொருள் இருக்குது. நம்ம நீங்கள் நிறையா தட்டி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக்டர்ஸே சொல்கிறாங்க கீரையில் என்னென்ன சத்து இருக்குது, கீரை தண்டில் என்னென்ன சத்து இருக்குன்னு. மெயினாக இது வந்து ஒரு டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இப்போ சீரகம் பொரிஞ்சிடுச்சு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். நம்ம வீட்டில் டிஃபனுக்கு கொஞ்சம் லேசாக, இது பிகினர்ஸுக்கு தான், எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். பிகினர்ஸு உப்புமா செய்கிறது எப்படின்னா, அதில் நீங்கள் தக்காளி இதெல்லாம் போடுவீங்களே, அதுக்கு பதிலாக நான் இதை மட்டும்தான் போடுறேன். கீரை தண்டில் போடுறேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதிகமாக சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வதங்கட்டும். சிம்பிள் ஃப்ளேமு இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். தீஞ்சு போகக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும்.
இது வதங்கட்டும். நல்லா தண்ணி கொதித்து வரும்போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் திட்டு திட்டாக இல்லாமல் இப்போ தான் சேர்க்கணும். ஆரம்பத்திலே சேர்த்துட்டோம்னா அந்த மஞ்சளுடைய மருத்துவ குணம் போய் கருத்து போயிடும். அதனால் இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். மஞ்சளை எப்பயுமே லாஸ்ட்டில் சேருங்க. இந்த மாதிரி ஓலை மாதிரி கொதிக்கும்போது நம்மளுடைய ரவையை அதில் தூவலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நீங்கள் ஐயோ தண்ணி அதிகமாகிடுச்சு, குழ குழன்னு போயிடுச்சு அப்படிலாம் பயப்பட வேணாம். அளவு ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி தான். சில நேரங்களில் அந்த ரவையோடைய தன்மை தரத்தை பொறுத்து குவாலிட்டியை பொறுத்து மாறும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகமாக தண்ணி இருந்ததுன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மூடாமல் செய்யுங்க. கொஞ்சம் தண்ணி கம்மியாகிடுச்சுன்னா உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு சுடு தண்ணி வச்சு சேர்க்க தெரிஞ்சால் சேர்த்துக்குங்க. இல்லையா ஃப்ளேமை கம்மியாக வச்சு மூடி மூடி வச்சு கிண்டி விடுங்க ரவையை. உப்புமா சரியாக கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான் இதில் டிப்ஸே. தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு பயப்படவே தேவையில்ல. இது நம்ம கீரைத்தண்டு உப்புமா, ரவை உப்புமா இல்லை, இதில் கீரைத்தண்டு தான் அதிகம். கீரைத்தண்டுக்காகவே செய்கிற உப்புமா இது. இது டயட்டில் இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து கொழுப்பெல்லாம் குறைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் நான் சொல்கிறத விட நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டே சமைச்சு பாருங்கள். இது ரொம்ப காஸ்ட்டே இல்லை, நம்ம வாங்குகிற கீரையிலே இது கிடைக்கிறது தான், காஸ்ட்டு கிடையாது. இதை வீணாக தூக்கி போடாமல் நம்ம அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கலாம். நான் அடிக்கடி கீரை தண்ணில் கீரையும் சமைச்சிட்டு கீரை தண்ணில் என்னென்ன செய்கிறேன்னு உங்களோட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை ஒரு நிமிஷம் மூடி வச்சிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு இந்த அளவுக்கு பதமாக உப்புமாவு வெந்து போச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மூடி வச்சு ஒரு நிமிஷம் குக் பண்ணால் இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிமையான ஹெல்த்தான டிஷ்ஷு சாப்பாடு. அதாவது இது உப்புமா தான். உப்புமானா எல்லாருமே உப்புமாவா அப்படின்வாங்க. இல்லை, இதில் கொஞ்சமாக ரவை சேர்த்து நம்ம நிறைய கீரை தண்டுகளை சேர்த்து கீரை தண்டு உப்புமா செஞ்சு கொடுக்குறோம்.
இது ஏதோ பரோட்டா அப்படியெல்லாம் சாப்பிட்றத விட அடிக்கடி அதை சாப்பிடாம இதை அப்பப்போ எடுத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. டயட்டில் இருக்கிறவங்க நிறைய சத்து குறைபாடுகள்லாம் இதில் நீங்கும். இந்த கீரை தண்டுகளை, சிறு கீரை தண்டு, அரைக்கீரை தண்டு, இப்படி முளைக்கீரை தண்டு எதுவாக இருந்தாலும் ரொம்ப கொழுந்து தண்டாக இருக்கிறத கட் பண்ணி வச்சு சமையலில் சேர்த்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் கீரை தண்டு உப்புமா வித்து சட்னி, ஒரு 4 புதினா இலைகளை சேர்த்து சட்னி செஞ்சுருக்கேன். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள் friends. Thank you friends, thank you farmers friends. என்னுடைய வீட்டில் சமைக்கிற சமையல், கோலம், உங்களோட கலந்து பேசுகிற சில கலந்துரையாடல்கள் இதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் வீட்டில் இருந்தபடியே. என்னுடைய உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you so much.